And next, I call our beloved Ustad Akram Ustad to give the vote of speech, vote of thanks speech to us.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Alhamdulillah, this is a fine occasion of our premises. Once again, I thankful for our chief lady of the day, Mister Merit Khan sir. He have a lot of work, but we have spent the time uh, to us to among to share the many thoughts to beneficial thoughts. He briefly explained about the what is U P S C examination and T N P S C examination, Group four, uh, Group one, uh, Civil Service, and uh, how to do that. Uh, what is the power about that uh, position of I A S officer and I P S officer of uh, many uh, beneficial thoughts to share about uh, share us to, to them. And share uh, two points among us. First one is the manner. The manner is important uh, in your life. Our Prophet Muhammad sallallahu alayhi wasallam said, Man la adabalahu wala ilmala. Who didn't have the manner, he does not have the knowledge. So, the manner is important in every life. If you have the knowledge, it's not a matter. If you have knowledge with the manner is important. Alhamdulillah, இது ஒரு அருமையான வாய்ப்பும் கூட. இன்று நமக்கு மத்தியில் மிஸ்டர் மெரிட் கான் சார் வருகை தந்தது எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். அவங்க நமக்கு மத்தியில் அற்புதமான பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டாங்க. நமக்கு ஒரு ஊக்கமாகவும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யூபிஎஸ்சி எக்ஸாம்னா என்ன, விஏஓ எக்ஸாம்னா என்ன, யூபிஎஸ்சி எக்ஸாம் எப்படி கிளியர் பண்ணுறது அப்படிங்கிற நிறைய விஷயங்களை நமக்கு மத்தியில் பகிர்ந்துக்கிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். வாழ்க்கையில் நம்ம முன்னேறணும், நம்மளுடைய வாழ்க்கை சீரமையணும்னு சொன்னால் ஒழுக்கமாக கல்வி மட்டும் நமக்கு போதுமானு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இன்னைக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச்சாக இருக்கக்கூடிய நம்ம நேமத் ஃபைசல் அவர்களும் சொன்னாங்க, நம்முடைய சீஃப் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய நம்ம கான் சார் அவங்களும் சொன்னாங்க, நேரங்கள் கடந்து போயிடுச்சுன்னு சொன்னால் திரும்பி நம்மகிட்ட வராது, நேரங்கள் இருந்து விலை மதிக்க முடியாதுன்னு அப்படின்னு சொன்னாங்க.
அதே போல் ஒருத்தவர் ஒரு நபர் தன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறணும், தன்னுடைய வாழ்க்கையை நான் லட்சியத்தை அடையணும் அப்படின்னு ஆசைப்பட்டார்னு சொன்னால் அவரை அந்த விஷயத்தை தொடர்ச்சியாக செய்யணும். இங்கிலீஷில் கூட ஒரு கோட் சொல்லுவாங்க, A consist a consistency is the key of success. தொடர்ச்சி தான் நம்ம சக்ஸஸுக்கு அடையக்கூட ஒரு பாதையாக இருக்குது, ஒரு கீயாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும், ஒரு விஷயத்தை நம்ம அடையணும் அப்படின்னா அதை நம்ம முழுமையாக செய்யணும், தொடர்ச்சியாக செய்யணும். சார் சொன்னது போல் பத்து நாள் படிச்சுட்டு இருபது நாள் நம்ம லீவ் விட்டோம்னு சொன்னால் அதை என்ன பண்ண முடியாது, ஒரு தேர்ச்சி பெற முடியாது, அதில் வெற்றி நம்ம காண முடியாது. அப்போ ஒரு ஃபீல்டு நான் வெற்றி காணும், அந்த ஃபீல்டு நான் நிலைச்சி நிற்கணும், நான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் தொடர்ச்சியாக செய்யணும். என்னால் இன்றைக்கி பத்து பேஜ் தான் படிக்க முடியும் அப்படின்னாலும் கூட அந்த பத்து பேஜை நீ என்ன பண்ணணும், டெய்லி படிக்கணும். அப்போனால தான் என்ன பண்ண முடியும், அந்த புக்கை நீ படித்து முடிக்க முடியும், அதனுடைய விஷயங்களை நீ தெரிஞ்சுக்க முடியும். அப்படிதான் ஒரு விஷயத்தை நீ குறுகிய குறுகிய அளவு தான் என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை, அது நீ டெய்லியும் செய்றியா இல்லையா, உன்னை தொடர்ச்சியாக செய்ய முடியுதா இல்லையாங்கிறதான் பிரச்சனை. அதான் இன்னொரு கோட்டு சொல்லுவாங்க, மோட்டிவேஷனுங்கிறது முக்கியம் கிடையாது, டிசிப்ளின் is important அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னால் மோட்டிவேஷன் இன்றைக்கி வரும், இன்றைக்கி என்ன பண்ணுவார், ஆகும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், நாலஞ்சு புக்கு படிப்பார், எந்திரிச்சு காலையில் எந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ணுவார், அவர் என்னென்ன விஷயங்கள் செய்யணும்னு செய்யல ஆசைப்படுறாரோ எல்லாத்தையும் இன்றைக்கி செய்வார். நாளைக்கு பார்த்தா என்ன பண்ண மாட்டார், அதில் அவ்வளோவா ஈடுபட மாட்டார், அவ்வளோவா ஆர்வம் காட்ட மாட்டார். இதுதான் மோட்டிவேஷனுங்கிறது. ஆனால் டிசிப்ளின் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. ஒவ்வொரு நாளும் அதை என்ன பண்ணுவார், தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வருவார். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் மோட்டிவேஷன் இருக்கணும் தான், அதை காட்டிலும் எது முக்கியமாக இருக்கணும்னா நம்மளுடைய டிசிப்ளின் இருக்கணும், நம்மளுடைய ஒழுங்குமுறை இருக்கணும். அதே போல் வாழக்கூடிய பாக்கியத்தை நம்ம எதை இலக்காக வச்சு நம்ம எதிர்க்கிறோமோ, ஒருத்தர்ட்ட இலக்கே இல்லைன்னு சொன்னால் அவர் என்ன பண்ணுவார், அவர் அவருடைய வாழ்க்கையை அவரால், அவருடைய பாதையை அவரால் தொடங்கியிருக்கவும் முடியாது. அப்படி தொடங்கினாலும் அவர் எந்த திசையில் போகிறார், எந்த பாதையில் போகிறாருன்னு சொல்லிட்டு அவரால் கிரகிக்க கிரகிக்கவும் முடியாது. அவர் கிரகிக்கிறதுக்குள்ள அவருடைய காலமே முடிஞ்சிடும். அப்போ நம்ம ஒரு இலக்கை நோக்கி ஓடணும்னு சொன்னால் அந்த இலக்கில் நம்ம போகிறோமோ இல்லையா, நமக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கணும் சார் சொன்னாங்க. அதே போல் நம்மளுடைய இலக்கை அடைக்கக்கூடிய பாக்கியத்தை ரப்பு நமக்கு ஏற்படுத்தி தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.